News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீதிமன்றங்களில் தாக்கலாகும் மிக முக்கியமான வழக்குகள் குறித்தும் சட்டம் சார்ந்து பொதுமக்கள் மனதிற்குள் எழும் நியாயமான கேள்விகளுக்கும் விளக்கம் அளிக்கும் மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. நம்முடன் மூத்த வழக்கறிஞரும் பேராசிரியருமான திரு ஜி தியாகராஜன் இருக்கிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல இந்த பள்ளி மாணவர்கள் தொடர்பான ஒரு வழக்கு. வேறு பள்ளிக்கு ஒரு மாணவர் போயிட்டு இங்கிருந்து இன்னொரு பள்ளிக்கு போய் ஜாயின் ஆகுறாரு அப்படின்னா அவர்கிட்ட இந்த டிசியை கேட்டு கட்டாயப்படுத்தக்கூடாது, கொடுக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு வந்திருக்குல்ல சார். பெற்றோர்களின் சுமையை குறைக்கக்கூடிய அந்த அசௌகரியத்தை கொஞ்சம் மாற்றக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்திருக்குல்ல சார், அதை பத்தி பேச.
அசௌகரியம் அப்படின்னு சொல்றது வந்து அசௌகரியமா இல்லையான்றது வந்து பிரைவேட் ஸ்கூல் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். எப்படின்னா, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எஜுகேஷன் சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளுக்கு எதிராக வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூலினுடைய லீகல் சொசைட்டி ஒன்று இருக்குது. பிரைவேட் ஸ்கூலுக்கு லீகலாகவே ஒரு சொசைட்டி ஒன்று இருக்குது. அதை வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த எவ்வளோ ரூபாய் வாங்கலாம், எவ்வளோ ரூபாய் வாங்கக்கூடாது அப்படின்றத பற்றி சொல்கிறதுக்காக வேண்டி.
இப்படி தனியார் பள்ளிகளோட கூட்டமைப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம், ஃபெடரேஷன் தான், கன்ஃபெடரேஷன் தான்.
ஒரு சங்கம். ஓகே ஓகே ம்
எஸ், அது ஃபெடரேஷன் தான். அதே மாதிரி காலேஜுக்கும் உண்டு. ஸோ இந்த ஸ்கூலில் நடத்தும் பொழுது இந்த மாதிரி ஒரு வழக்கு வருகிறது. நம்ம பாருங்க, நாங்கள்லாம் கேட்குறோம், எங்களுக்கு காசே கொடுக்காம டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை வந்து உடனே இஷ்யூ பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் உடனே இஷ்யூ பண்ணிட்டா இவன் ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போயிட்டான்னா நாங்கள் எப்படி இதை வசூல் பண்ணுறது அந்த பணத்தை அப்படின்னு நிறைய பெண்டிங் ஃபீஸ்.
பெண்டிங் ஃபீஸு
அதாவது ஜாயின் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் பத்து நாள் ஜாயின் பண்ணாங்க, அங்கே வேற ஒரு ஸ்கூல், நல்ல ஸ்கூல் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, அதுவும் ப்ரைவேட் ஸ்கூலு இதுவும் ப்ரைவேட் ஸ்கூல்னே வச்சுங்களேன். அங்கே போய் சேர்ந்துட்டான்னா அங்கே கிடைக்குது கால் லெட்டர் வருது அப்படின்னு சொன்னால் அங்கே ஜாயின் பண்ணிடலாம். ஆனால் இந்த ஃபீஸை வந்து ஃபுல் இயருக்கு கட்டாமல் போயிடுறாங்கல்ல அப்படின்ற ஒரு கணக்கில் அவங்க நிறைய கேள்விகள் கேட்டு ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று போட்டு எங்களுக்கெல்லாம் வந்து இதனால் நிறைய அசௌகரியங்கள் ஏற்படுகிறது. As you said very rightly, ஸ்கூலுக்கு ஏற்படுது, நாங்களாம் நிறையவே பாதிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
யார் ஸ்கூலுக்கு இப்போ ஏற்படுது?
எஸ் எஸ் நீங்கள் கேட்குறது மிக சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சார்பாக உத்தரவிடப்படுகிறது.
எந்த நீதிமன்றம் எப்போ?
பிரைவேட் ஸ்கூலுக்கு அந்த லீகல் சொசைட்டிக்கு, பிரைவேட் ஸ்கூல் லீகல் சொசைட்டிக்கு சார்பாக உத்தரவு பெறப்படுகிறது.
இதுக்கு முன்னாடியா சார்?
ஆமாம், இதுக்கு முன்னாடி. அதன் பிறகு அதன் மேல் ஒரு ரிட் அப்பீல் வராங்க. அந்த ரிட் அப்பீல் வந்து அப்பீல் வரும்பொழுது அதே கோர்ட்டு தான், அதே இன்ட்ரா கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ட்டு உள்ளவே ரிட்டு வருது, ரிட் அப்பீலும் வருது. ரிட்டில் வந்து சிங்கிள் மேன் உட்கார்றாரு, தனி நீதிபதி.
தனி நீதிபதி.
இதில் வந்து டிவிஷன் பெஞ்சில் ரெண்டு நீதிபதிகள் உட்கார்றாங்க, Justice S M Subramaniam and C Kumarappan. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியங்கிட்ட போயிட்டு ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன், ஒரு பெட்டிஷன் கூட உத்தரவு இல்லாமல் வந்ததே இல்லை. மிக சரியாக டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அது உடனடியாக அதுக்கான தீர்வு காண்பார். ஒருவேளை அவசியமே ஏற்படுமேயானால் சின்ன விஷயமா இருந்தாலும் கூட பெருசா எழுதி இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி தான் இதுவும் வந்து பிரைவேட் ஸ்கூலும் மாட்டுது. எப்படின்னு சொன்னா, இந்த ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் அந்த ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும்னு சொல்லி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தது.
கல்வி உரிமை சட்டம்
அதுவும் ஆந்திராவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த உன்னின்னு ஒருத்தர் போட்டாரு. அதுல வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொடுக்குற கல்வியை இவங்க பிரைவேட் ஸ்கூல்ல தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்லிமெண்ட் மேடு சட்டம் இல்லை, இது வந்து இந்திய அரசின் சட்டமாக கருதப்படுகிறது ஆர்டிஇ டூ தௌசண்ட் நைன். ஆனால் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது இவங்க அதுக்குன்னு ஒரு சில அமெண்ட்மெண்ட் மாதிரி ஒன்று போட்டு வச்சுக்கிட்டு, அல்லது இவங்க இஷ்டத்துக்கு அந்த அமெண்ட்மெண்ட்டே இல்லாத காரணத்தால இவங்க இஷ்டமா வந்து பிரைவேட் ஸ்கூல் வந்து
அவங்களா ஃபாலோ பண்ற ஒரு நடைமுறை,
நடைமுறை தான். ஒரு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறை இல்லை, ஒரு நடைமுறை, விதிமுறை இல்லாத ஒரு நடைமுறையில பணத்தை வாங்குறாங்க.
அவங்களுக்கு வசதியா அவங்க ஏற்படுத்தி
இது வாங்கும் பொழுது ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு செமஸ்டர்ல ஃபீஸ் கட்டலன்னு சொன்னா அடுத்து அந்த பையன் பத்தாவதுல இருந்து பதினொன்னாவதுக்கு மாறுறான்னு சொன்னா அதுக்கு டிசி கொடுக்க மாட்டேன், டிசி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அதுல என்ன சொல்லுவாங்க, உடனே அதுல கூடவே ஒரு அனெக்சர், இந்த மாதிரி இவன் வந்து பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறேன்னு சொல்றதோ அல்லது நிறுத்தி வைத்தலோ, டிசி கொடுக்காம பணம் கொட்டினாதான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்வதோ ஏற்க முடியாது அப்படின்னு இந்த டிவிஷன் பெஞ்ச் சொல்லுது. ஏன் அப்படின்னு சொன்னா ஆர்டிஇ என்று சொல்லப்படுவது, இந்த ரைட் டு எஜுகேஷன் என்று சொல்லப்படுவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பெறப்பட்டிருந்தாலும் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இது வந்து அத்தியாவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதே மாதிரி ஒரு படிப்பு என்று சொல்லப்படுவது ஒரு அசெட், ஒரு சொத்தாக கருதப்படுகிறது. நான் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, படிப்புன்னா நெருப்புல வேகாது, தண்ணியில அடிச்சுன்னு போகாது, கரையான் அரிக்காது,
காடு இருந்தா எடுத்துப்பாங்க, வீடுன்னா எடுத்துப்பாங்க.
எஸ் அசுரன் படத்துல சொல்றாங்களா அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த பையனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் கொடுக்க முடியவில்லை என்றால், யாரால பிரைவேட் ஸ்கூலு கொடுக்கலன்னு சொன்னா இது வந்து அந்த குழந்தையின் மனதை வெகுவாக பாதிக்கிறது. மனதாலும் சரி உடலாலும் சரி, psychologically as well as mentally கூட வந்து பாதிக்கப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஸ்டிக்மா, அதாவது ஒரு களங்கம் கற்பிக்கும் நிலையில், எங்க அப்பா எங்க அம்மா பணம் கட்டல, அதுக்காக என்னுடைய டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வேற ஒரு ஸ்கூல்ல போய் சேரல அப்படின்னு அந்த குழந்தை நினைக்குது பாருங்க. அதுதான் வந்து இந்த பிரைவேட் ஸ்கூல் செய்கின்ற ஒரு பெரிய எதிரியாக இருக்கக்கூடும். அந்த குழந்தைக்கு எதிராக ஏற்படுத்துகின்ற ஒரு அநீதி.
அநீதி.
அந்த குழந்தைக்கு அன்னைக்கு மாத்திரம் அந்த கஷ்டம் தெரியாது, வளர்ந்து பெரிய ஆளாகி சாவர வரைக்கும் கூட எங்க அப்பா வந்து பதினஞ்சு ரூபாய் கட்டலன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் எனக்கு கொடுக்காம நான் வேற ஸ்கூல்ல சேராம போயிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு அவசியமான படிப்பு வந்து ஒரு மிக மிக அவசியமான ஒன்று. எந்த ஒரு சட்டங்களும் எந்த ஒரு சட்டமும் கான்ஸ்டியூஷனுக்கு புறம்பாக அரசியல் சாசனத்திற்கு, இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிராக உத்தரவு பெறப்படுமேயானால், அந்த சட்டம் இயற்றப்படுமேயானால் ஆர்டிகல் பதிமூணு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியானா அங்கேயே அது வந்து நல் அண்ட் வாய்டுன்னு சொல்றான். நான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை சொல்றேன். நம்ம எப்பொழுது ஒரு இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றப்படுமேயானால் அது பார்லிமெண்டே இயற்றினாலும் கூட கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருந்தால் ஏற்படுத்தின அந்த செகண்ட்ல இருந்தே வந்து அது நல் அண்ட் வாய்டு, அது ஏற்கத்தக்கது அல்ல.
கல்வி அரசே கொடுத்தாலும் தனியார் கல்வி நிறுவனங்களே கொடுத்தாலுமே அது வந்து இன்னும் சர்வீஸாக தானங்க சார் இருக்கு.
எஸ், அதுக்கும் ஒரு விளக்கம் சொல்றாரு ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள். எல்லாமே வந்து கல்வி என்று சொல்லப்படுவது இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து the best schools எல்லாம் நிறைய இருக்குது. ஆனா இருந்தா கூட ஒரு அப்பா அம்மாவுக்கு தன்னுடைய பிள்ளை வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கலாமே, ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கலாம். எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் தரையில் உட்காருவாங்க ஒன்னாவது ரெண்டாவதுல. ஆனா இங்க வந்து சேர் யூகேஜிலேயோ அல்லது ப்ரீகேஜிலேயோ கூட சேர், ஒன்னாவது கூட இல்லை, அதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டரை வயசுல மூணு வயசுலேயே வந்து சேர் போட்டு உட்கார வைப்பாங்க. ஒரு டேபிள் இருக்கும், ஆயா அம்மா வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு வசதிகள் செய்யப்படுகிறது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது. எனவே அந்த மாதிரி ஸ்கூல்ல என்னுடைய குழந்தை படிக்கணும்னு சொல்லி அப்பா அம்மா விரும்புறது தவறு அல்ல. அதுக்காக வேண்டி அந்த குழந்தைகளை தண்டிப்பது என்பது, டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்னு சொல்வது ஏற்க முடியாது, ஒப்புக்கொள்ள முடியாது. அதனால டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை யாராலும் நிறுத்த முடியாது, கொடுத்தே ஆகணும்.
டிசி இந்த மாற்று சான்றிதழ்
மாற்று சான்றிதழ் கொடுத்தே ஆகணும். ஒருவேளை மாற்று சான்றிதழ் கொடுக்கலன்னு சொன்னா அதுக்காக அட்மிஷனும் இன்னொரு ஸ்கூல்ல போடாம இருக்க முடியாது, அதையும் சொல்றாரு. Transfer certificate not mandatory. Transfer certificate ஒன்னு கொடுத்துடணும். ஒருவேளை கொடுக்காமலே இருந்தாலும் கூட அது வந்து அத்தியாவசியமானது அல்ல, அதனால சேர்த்துக்கோ.
ரெண்டு தரப்பு ஸ்கூலுக்கும் சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கல சார்.
ஆ எஸ்,
நீ கொடுக்காம இருக்கக்கூடாது, இது இல்லைன்னு நீ சேர்க்காம இருக்கக்கூடாது.
சேர்க்காம இருக்கக்கூடாது.
ஓகே.
அது மாத்திரம் இல்லாம அந்த சர்டிபிகேட்டு டிசி வாங்கல அதனால நீ பணம் கட்டினாதான் இங்க சேர முடியும்னு டிசி கொடுக்க முடியும்னு அங்கேயும் சொல்ல முடியாது. அந்த பணத்தை கட்டிட்டு வா, அதுக்கப்புறம் நான் இங்க சேர்த்துக்கிறேன்னு சொல்லி இந்த புது ஸ்கூல்ல சேர்றானே அவனும் சொல்ல முடியாது. டிலேவும் இருக்கக்கூடாது, அட்மிஷன்ல வந்து உடனடியாகவும் செய்தாகணும். ரெண்டாவது it is not mandatory. இவைகளெல்லாம் இருக்கிறதுனால தான் அது வந்து ஸ்கூலாகவும் குழந்தைக்கு வந்து ஒரு பலமாக இருக்கும், அசட்டாகவும் ஒரு சொத்தாகவும் இருக்குமே ஒழிய அதற்காக வேண்டி பணம் கட்டலன்றது அதை நீ வேணா நீ அப்பா அம்மா கிட்ட கலெக்ட் பண்ணிக்கோ. அதையும் சொல்றாரு. சார் இந்த மாதிரிலாம் பணம்லாம் போட்டு பெரிய பில்டிங்லாம் கட்டாரு பிரைவேட் ஸ்கூல்ல, ஆனால் அவங்க அப்பா அம்மா பணம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொடுக்கலையே.
ஆனா இதை டிமாண்டா வைக்காதீங்க. டிசியை
ஆனால் டிசி கொடுக்கறத வந்து நிறுத்த முடியாது, நிறுத்தவும் கூடாது, டிலேவும் பண்ணக்கூடாது, அதுக்காக மேண்டேட்ரியும் இல்லை.
டிசியில ஃபீஸ் கட்டலன்னு மென்ஷனும் பண்ணக்கூடாது.
அதுதானே ஸ்டிக்மா, அந்த ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது அதுதான். அதனால டிசியை வந்து கொடுத்துடணும்னு சொல்லி ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் சி குமரப்பன் அவர்களும் பியூட்டிஃபுல்லான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இனிமேல் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்காது எதுவும். ஒருவேளை அப்படி இருந்தாலும் அதை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணிடலாம் சட்டத்தில், அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம், அமெண்ட்மெண்ட்டும் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கல்வி அதிகாரிகள் அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகேங்க சார்.